அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்து காணப்படுற இந்த மலை சாதாரண மலை இல்லை. 18 சித்தர்களுக்கும் திருவிளையாட்டை காட்டின மலை. முருகனே நேரடியாக வந்து பொன்னிங்கிற கர்ப்பிணி பெண்ணுக்கு அருளாசியை வழங்கிய மலை. முருகனே அதிசய தீர்த்தத்தை உருவாக்கின மலை. இந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு வந்தால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வாக்கியம் கொடுக்குற அற்புத மலை. கார்த்திகேயனுக்கு கார்த்திகை மாதம் கொண்டாடுற மலை.
நிறைய விதமான விஷயங்களை மக்களுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம அதை மேலோட்டமாக பார்க்காம உள்வாங்கி அந்த விஷயங்கள்லாம் நம்ம தேடி தேடுனா உள்ளே இருக்கிற அந்த ஆத்மாவோட ஒளி நம்ம அறியலாம்.
பல சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் வன தெய்வங்களும் இன்னும் சூட்சம ரூபத்தில் வாழ்கின்ற மலை அதுவே இந்த அளவாய் மலை. வாங்க மக்களே, போகலாம் இந்த அளவாய் மலைக்கு.